ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரேஷன் பச்சரிசியில் thattai recipe ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு மாதம் ஆனாலும் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குங்க. இந்த thattai recipe செய்யறதுக்கு ரேஷன் அரிசியும் வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருளும் போதுங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. அந்தளவுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கிளாஸ் அளவு ரேஷன் பச்சரிசி எடுத்துருக்கேங்க. ரேஷன் பச்சரிசியில் கல் நெல்லுலாம் இருக்கும். அதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரிசியில் தண்ணியை ஊற்றி ஒரு 3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அரிசியை ஒரு 3 தடவை நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற விட்டுடணும். 2 மணி நேரம் கழித்து பார்க்குறாங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்துடலாங்க. தண்ணியெல்லாம் வடிகட்டியாச்சுங்க. இப்போ ஒரு காட்டன் கிளாத்தில் கொட்டி நல்லா உணர விட்டுடலாங்க. ரொம்ப நேரம் காய வைக்கக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா உணர விட்டால் போதுங்க. அதில் இருக்கிற தண்ணியில் நமக்கு வடியணும், அவ்வளோதான். பாருங்கள், இப்போ நான் அரிசி எடுத்து காமிக்கிறேன். இந்த பதத்துக்கு நல்லா காய்ஞ்சிருக்கணுங்க. ரொம்ப நேரம் காய விட்டுறக்கூடாதுங்க. இப்போ இந்த அரிசியை வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணுங்க. கொர கொரன்னு இருக்கக்கூடாது. கொர கொரன்னு இருந்துச்சுன்னா இதுமாதிரி ஜல்லாடியில் சலிச்சு பார்த்துக்குங்க. மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கணும். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணுங்க. அடுத்து நம்ம அரிசி ஊற வைக்கும் போதே ஒரு ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கோம். 4 காஞ்ச மிளகாவை தண்ணியில் ஊற வச்சுருக்கோங்க. அரிசி ஊற நேரத்துக்குள்ளே இதுவும் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 4 காஞ்ச மிளகா எடுத்திங்கன்னா காரம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துப்போம். அடுத்து 10 பல் பூண்டு எடுத்துருக்கோங்க தோலோட. இதையும் நல்லா மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிப்போங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச மாவை வந்து கடாயில் சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. மாவு வந்து ஈர மாவாக இருக்கிறதுனால நம்ம வறுத்து தான் செய்யணுங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா வறுத்துக்கணுங்க. தொட்டு பார்க்கும்போது மாவு நல்லா சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். மாவு வறுக்கும்போது அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு வறுத்துக்குங்க. பாருங்கள், மாவு நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். நல்லா ஆறட்டுங்க. அடுத்தது நம்ம ஊற வச்ச கடலப்பருப்பை இதனோட சேர்த்துப்போங்க. அடுத்தது பொடியாக நறுக்குன கருவேப்பிலையை சேர்த்துப்போம். அடுத்தது நம்ம அரைச்ச காஞ்ச மிளகாய் பூண்டு பேஸ்ட்டை வந்து இதனோட சேர்த்துப்போங்க. எல்லாமே சேர்த்தா அளவு கரெக்டாக இருக்குங்க. நம்ம வந்து காரத்துக்கு 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கோம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 4 காஞ்ச மிளகாய் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியும் நம்ம அரிசி ஊற்றிக்கலாம். அடுத்து ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம்.
அடுத்தது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போங்க. அடுத்தது நம்ம தட்டை செய்யறதுக்கு எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கோம். அதுலேருந்து ஒரு கரண்டி அளவு எண்ணெயை வந்து நான் எடுத்து இதில் ஊற்றிக்கிறாங்க. எண்ணெய் சேர்க்கும்போது நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கிடைக்கும். இப்போ நல்லா கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ எண்ணெய் சேர்த்த பிறகு நல்லா இதுமாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதுமாதிரி மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஒரே டைமில் தண்ணி சேர்க்கக்கூடாது. இதுமாரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம தண்ணி தெளித்து நல்லா மாவு பிசையணும். ரொம்ப வந்து கெட்டியாக பிசையக்கூடாதுங்க. கொஞ்சம் தள தளன்னு பிசைஞ்சால் தான் நம்ம தட்டை தட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பிசைஞ்ச மாவை உங்களுக்கு எந்த சைஸ் தட்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அடுத்தது ஒரு பிளாஸ்டிக் ஷீட் எடுத்துருக்காங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. உருண்டையை சென்டரில் வச்சுட்டு அந்த கவரை வந்து மேலே மடித்து போட்டுக்கோங்க. இப்போ ஒரு அகலமான டிஃபன் பாக்ஸ் எடுத்துருக்காங்க. அதை வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே போதும். கையால் தட்டணும்னு அவசியம் இல்லைங்க. இதுமாரி செஞ்சு எடுத்துக்கோங்க. செஞ்சதை ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டிங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து அதை எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இப்போ எல்லா உருண்டையும் இதேமாரி ப்ரெஸ் பண்ணி ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெய் காயும் போது நமக்கு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சு பார்க்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பில் எண்ணெயை ஊற்றி காய வச்சுக்கோங்க. இதுமாரி நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறது ஈஸியாக தான் இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தட்டி தட்டி எடுத்துக்கணும். இதுமாதிரி காட்டன் கிளாத்துலேயும் தட்டி வச்சிங்கன்னா எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. மாவு வந்து ரொம்ப கெட்டியாக பிசையக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா தள தளன்னு பிசையணும். அப்போ தான் தட்டை தட்டுறதுக்கு ஈஸியாக வருங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ ஒவ்வொரு தட்டையும் நான் பொரித்து எடுத்துக்கிறேங்க. அடுத்த தட்டையை நம்ம எண்ணெயில் போடும்போது கொஞ்சம் கேப்பு விட்டு தாங்க போடணும். ஒரே டைமில் போட்டிங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். பாருங்கள், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்ட தட்டை நல்லா மேலே எலும்பி வந்த பிறகு தான் அடுத்த தட்டையை நம்ம எண்ணெயில் போட்டுக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு போட்ட தட்டை எண்ணெயிலேருந்து மேலே எழும்பி வந்த பிறகு தான் நம்ம வந்து திருப்பி விடணும். அப்போ தான் வந்து உடையாமல் கிடைக்கும். நம்ம எண்ணெயில் போட்ட தட்டை மேலே எல்லாம் எழும்பி வந்துருச்சுங்க. இப்போ அடிக்கடி திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போட்ட தட்டை பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். பார்க்கும்போதே தெரியுங்க, எண்ணெயோட சலசலப்பு சத்தெல்லாம் சைலண்ட்டாக இருக்குங்க. தட்டை வந்து சரியாக வேகலை எப்படி பார்க்குறதுனா, தட்டையை வந்து நம்ம எண்ணெயில் போடும்போது அந்த பபிள்ஸ் வந்து அதிகமாக பொங்கி வரும் பாருங்கள். சைலண்ட்டாக இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தட்டை எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்துடலாங்க. நம்ம இந்த தட்டையை செய்யறதுக்கு வெறும் ரேஷன் அரிசி மட்டும்தாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். மற்றபடி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த வருஷம் தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். ஒரு கிளாஸ் அரிசிக்கு கிட்டத்தட்ட அரை கிலோ அளவு தட்டை கிடச்சிருக்கு. இப்போ ஒரு தட்டையை நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு கிடச்சிருக்குன்னு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.